எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கர்மா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நல்லது தீயதுக்கு ஒரு அமைப்பில் இருக்கும்ல உங்கள் ஜாதக கட்டம். இது ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்கிறது தான் நம்ம கர்மானால இப்படி இருக்குது அப்படின்றோம், சரிங்களா? ஏன்னா ஏன் இப்படி இருக்குதுன்னு நம்ம சொல்ல எதுக்கும் ஒன்றும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால நம்ம கர்மானால இப்படி இருக்குது அப்படின்றோம், சரிங்களா? ஏன்னா நீங்கள் அந்த நேரத்தில் தான் முதல் மூச்சு இழுத்துருக்குறீங்க. அப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்பு தான் உங்களுக்கு வரும். சரி, இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்லது தீயதுனால உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் இப்படி வந்திருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் ரொம்ப சென்சிட்டிவ் டாபிக் இது. ரொம்ப டீட்டெயில்டாக ஓப்பனாக என்ன விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லணுன்னா, நீங்கள் உங்கள் கொள்ளு தாத்தா இல்லை இது இல்லை முன்னோர்கள் இதில் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆகுது, நாம் பிறக்கிறது அவங்கனால தான் நம்ம பிறக்கிறோம், சரிங்களா? ஏன் பிறக்கிறோம், எப்படி பிறக்கிறோம்னு எல்லாத்துக்கும் தெரியும். எதனால் பிறக்கிறோம், அவர்கள் கழிவுலேருந்து தான் நம்ம பிறக்கிறோம். உண்மையை நம்ம ஓப்பனாக இதுதான் விஷயம். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய பிறப்பே அவர்கள் செய்த நல்லது கெட்டதுக்கு ஏற்ப நாம் பிறப்பு இருக்கும். அதுதான் நம்ம கட்டத்தில் வரும். அவங்க ஜாதகத்தில் குழந்தை எந்த மாதிரி பிறக்கணும்னு இருக்குதோ அதே மாதிரி தான் நம்ம பிறப்போம். அந்த கட்டத்துக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், கர்ம வினையினால் பிறக்கிறோம். அடுத்தது தலைமுறை அந்த கர்ம வினையினால் பிறக்குது, அடுத்த தலைமுறை அந்த கர்ம வினையினால் பிறக்குது. இந்த கர்ம வினை தொடர்ச்சி தான் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன, கர்மா இருக்கிறதுனால தான் ஒரு உயிரே ஜெனிக்குது. முதல்ல கர்மானா என்னது, இதில் வேற குட் கர்மா பேட் கர்மா. பேரூர் பட்டீஸ்வரன்ல நாம போய் என்ன வேண்டோம், பிறவா வரம் தா சிவனேன்னு வேண்டோம். பிறவா வரம் தா சிவனேன்னா என்ன, பிறப்பே கொடுக்காதேன்னு வேண்டோம். சரி, இப்படியே எல்லாருமே வேண்டிட்டு பிறப்பே கொடுக்காதேன்னா முக்தி அடைஞ்சு வாழ்க்கை முக்தி அடைந்துருந்துட்டார் அவரு. அதனால அடுத்த ஜென்மம் இல்லை. அப்படியே அடுத்த ஜென்மம் இல்லை எல்லாத்துக்கும் அப்படின்னா எந்த குழந்தைங்களுமே பிறக்காது, எந்த கர்மாவுமே இருக்காது, சரிங்களா? இப்போ கர்மா இல்லை, நான் கர்மாவை தீர்த்தேன் அப்படின்னா நீங்கள் என்ன அர்த்தம், நீங்கள் உலகத்தை விட்டு டாட்டா பை பாய் கிளம்பிட்டீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போது ஒரு உயிர் ஜெனிக்குதுன்னா அங்கே நல்லதும் இருக்குது தீயதும் இருக்குது. உள்ள கர்மாவினால் தான் குழந்தை பிறக்கிறது. வெறுமா நல்ல கர்மாவில் பிறந்து தூயவனாக இருக்கக்கூடிய அமைப்பில் ஒருத்தனுக்கு பிறப்பே நிகழாது.
சரிங்களா? தீய கர்மா உள்ளதுனால்தான் பிறப்பு உண்டாகுது. அந்த பிறப்புல நாம் அந்த தீய கர்மாக்கு உண்டான இதை நாம் அந்த கர்ம வினையை போக்க நாம் இந்த உலகத்துல இருந்து அந்த கர்ம வினையை நாம் தீர்க்கணும். இதுதான் டியூட்டி, இதுதான் பண்ணணும். நிறைய பேரை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. என்னென்னமோ போய் நான் என்னுடைய கர்மாவை பண்ணி எல்லாத்தையும் கர்மாவை தீர்த்தங்க, பாதி சொத்தளிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க சில பேர். கர்மாவை தீர்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பேசவே இருக்கக்கூடாது, அதுதான் உண்மை. சரிங்களா? அதனால் கர்மாவை பற்றின புரிதல் நல்லா தெளிவாக சயின்ஸாக புரிஞ்சுக்கோங்க. கன்ஃபார்ம்டாக நம்ம பிளட் ஸ்ட்ரீம்ஸ், நம்ம டிஎன்ஏல நம்மளுடைய முன்னோர்களோட அவங்க பண்ண, அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான பண்ண அக்கிரமங்கள், நல்லது எல்லாமே என்ட்ரிஸ் இருக்கும். சரிங்களா? அதை கர்ம வினையை போக்குறது தான் நம்ம கர்ம வினைங்கிறது வந்துட்டு நீங்கள் தீக்கெல்லாம் முடியாது.
இந்த வேலை
அதே மாதிரி இந்த ஒரு கோயிலுக்கு போனால் எல்லா கர்மாவும் தீர்ந்துடும் அப்படிங்கலாம் கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ப சில பாயிண்ட்ஸ் பார்த்து கொஞ்சம் எஃபெக்டை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் ஒரே நட்சத்திரங்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும், ஒரே கிரக சேர்க்கைகள் திரும்ப திரும்ப இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்கள் ஃபேமிலி கர்மான்னு சொல்கிறது. அவங்க என்ன விஷயம் மாதிரி பண்ணாங்களோ அதுக்கு ஏற்ப மாதிரியான கிரக சேர்க்கையோட குழந்தை அந்த சம்பவங்களை சந்திக்கணுங்கிறது அவங்களுடைய குடும்ப கர்மா. அது இருந்துட்டு தான் இருக்கும். இதை போய் எல்லாம் பார்த்து இதை கிளியர் பண்ணி எல்லாம் மாற்றி, சார் எனக்கு அடுத்த பிறந்த குழந்தைக்கு அந்த கர்மா இல்லை சார், மாறி போயிடுச்சு சார், அதுக்கு அடுக்க போகிற குழந்தைக்கு அது ஓரளவுக்கு தான் இது பண்ண முடியும்.
ஓரளவு
Contain, you can contain the situation. அதாவது என்னது, எஃபெக்ட் 100% இருக்கிறத ஒரு 70% 50% குறைக்கலாம் ஒழிய அந்த கர்ம வினையே இல்லாமல் தீர்க்க முடியாது. அது கர்ம வினையே இல்லைன்னா குழந்தைய பிறக்கக்கூடாது. நாம எல்லாம் கர்மாவை பற்றி பேசுகிறோம், நமக்கு எல்லாம் குழந்தை இருக்குது. இப்போ கர்ம வினை தொடர்றதுன்னு தான் அர்த்தம். சரி, அதுக்குன்னு குழந்தை பெக்காதவன் கர்ம வினையே இல்லையா அப்படின்னா அவனுக்கு அந்த குழந்தை இல்லாத அவன் அந்த வாழ்க்கையில் அவ்வளோ சிரமங்களை பட்டு மன உளைச்சல் ஆகணுங்கிறது விதி, ரூல். அது அவருடைய கர்மால இருக்கும், முற்றுப்பெறுது. சரிங்களா? ஸோ கர்மாங்கிறது என்னங்கிறத ப்ராப்பராக சயின்ஸாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் மூட நம்பிக்கையாக புரிஞ்சுக்கிட்டு ஜோதிடத்தில் கர்மா பற்றின டாபிக் கதையாக 2 நாள் கூட பேசலாம். அந்த டாப்பிக்கை எல்லாத்துக்கும் பொதுவானது.
ஜோதிடத்தில்.
முக்கியம் என்ன, நேற்று என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடக்குது, நாளைக்கு என்ன நடக்குது, இதுதான் முக்கியமான விஷயம். மற்றதெல்லாம் கதை. ஸோ கர்மாங்கிறது வந்துட்டு ரொம்ப போட்டு அதை குழப்பிக்க வேண்டாம். அதை தீக்கிறதுக்காக நிறைய பேர் என்னென்னமோ பண்ணுறீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, வெட்டியானுக்கு போய் நான்வெஜ் வாங்கி கொடுங்குறாங்க சனிக்கு. என்ன ஒரு வேளை வாங்கி கொடுத்தா எல்லாம் தீர்ந்து போயிருமா?
செய்கிற தான தர்மங்களை கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்யணும். ஒருத்தர் வாழ்க்கை சிறப்பாக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் மிக சிறந்தது. ஒரு வேளை போயிட்டு நீங்கள் சாப்பாடு கொடுத்து இது பண்ணுறோன்னா உடனே எல்லாமே உங்களுக்கு என்னங்க அவர் சொன்னதை பண்ண உடனே ஜாதகத்துக்கு என்ன பண்ணுமோ அதை தீர்க்கமாக ஸ்ட்ராங்காக செய்யுங்க. ஒருத்தர் வாழ்க்கையை வளம் பெற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா தான் அது உங்களுக்கு நல்ல சயின்ஸாக ஜோதிடத்தை அணுகி பார்த்து அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், அதை தீர்க்கமாக ஸ்ட்ராங்காக எப்படி செய்யலாம், அந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யுங்க. கர்மாவை தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அலைய வேண்டாம். மனம் அமைதி பெற மாதிரியான கோயில்களுக்கு போங்க. கர்மாவை தீர்ந்தால் நாம் இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம். அதை புரிஞ்சு கொண்டு இறைவனை நல்லா பிரார்த்தனை பண்ணி வாழ்க்கை வளம் பெறட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.